ராமரை எதிர்த்து விட்டால் ஓட்டு போடக்கூடாது. நீங்க ராமரை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா, ராமர் தானே பாரதத்தின் அடையாளம்னு சொல்றாங்க.
ஏங்க, ராமரை கும்பிடுகின்ற மக்கள் ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார்கள். இப்ப என்ன, இதுக்கு என்ன பதில்? மோட்சத்துக்கு அனுப்பக்கூடிய வேலையை ராமன் செய்கிறார். ஒரு பாப்பா கூட மோட்சத்துக்கு போகணும்னு நினைக்கல. பார்ப்பனர் அப்படின்னு வச்சுக்கோங்க, இரு போட்டுக்கிறேன், ஏன்னா நீங்க டென்ஷன் ஆயிருவீங்க. கம்பராமாயண புக்கை கொடுங்க, ஏன் வால்மீகி ராமாயணத்தை கொடுங்க? வால்மீகி எழுதின ராமாயணத்தை கொடுக்க வேண்டியது தானே. ராமரை ஏன் நீ பார்ப்பான் ஆக்கலை? ஏன்னா நீ மாட்டிப்ப. இதெல்லாம் கற்பனை கதைகள். நான் அதான் சொல்ல, பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த டைனோசருக்கே வந்து உங்களுக்கு வந்து டிஎன்ஏ இருக்கு, படிமங்கள் கிடைக்குது. பத்து அவதாரம் எடுத்திருக்கிறாரு, ஒரு அவதாரத்துக்கு கூட இப்ப சாட்சியே இல்லை, ஆதாரமே இல்லை, எல்லாமே நம்பிக்கைன்றீங்க. தான் பொருள் முதலாதம்.
நம்பிக்கையின் அடிப்படையில் தான் மேடம் நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் ஒரு போராட்டம் பண்ணட்டுங்க, ஆணவ கொலையை தடுத்தே தீர வேண்டும்.
இப்ப அண்ணாமலை சொல்லியிருக்காரு, காதல் திருமணம் செய்ய விரும்புறவங்க கமலாலயத்துக்கு வாங்கன்னு.
என்னன்னு போராட்டம் பண்ண போறாங்க. அப்படி ஐயோ என்ன
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட நட்பு கழகத்தைச் சேர்ந்த thozhar srividya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு சென்னையில ஒரு கருத்தரங்கம் நடந்தது. அந்த கருத்தரங்கத்துல கலந்துகிட்ட விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் ஆணவ கொலைகள் செய்ததில் முன்னோடி ராமன் தான், ராமர் தான் பிராமணர்களுக்காக கொலை செய்தார் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அது ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு. இன்னைக்கு தமிழிசை, வானதி, இந்து அமைப்புகள்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழிசை சொல்லியிருக்காங்க, ராமாயணத்தை வழங்கும் போராட்டம் அப்படின்னு நடத்தணும் நம்ம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ராமாயணத்தை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறீங்களா? மனித சமூகத்திற்கு எதிரான ஒரு புக்காக தான் நான் பாக்குறேன். வன்னியரசு அவர்கள் சொன்னதுல எந்த பிழையும் கிடையாது, எந்த தவறும் கிடையாது.
இல்ல, சம்பூகனை வதம் செய்ததை குறிப்பிட்டு சொல்றாரு.
ம் ம்
ஆனா அதுக்கு நிறைய நியாயங்கள் கற்பிக்கிறாங்களே.
கொலைக்கு நியாயம் கற்பிக்கக்கூடிய சிந்தனை வந்து பாசிச கும்பலுக்கு வரும், பார்ப்பனிய கும்பலுக்கு வரும். அதுதான் தமிழிசை, வானதி இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இவங்களால சம்பூகன் அப்படிங்கிற ஒரு கொலை செய்யப்படவே இல்லைன்னு சொல்ல முடியல? கொலையை நியாயப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அப்ப பிஜேபி எப்படிப்பட்ட கும்பல் அப்படிங்கிறத பார்க்கணும். அனிதா செத்த போது டாக்டருக்கு தான் பிடிக்கணுமா அப்படின்னு கேட்டவங்க தான் இந்த கும்பல். அதை வந்து இப்போ வரைக்கும் ஆஹ் கொலைகளை மதவெறியில் நடக்கக்கூடிய கொலைகள் நியாயப்படுத்த கும்பலாக தான் வந்து பாசிச பிஜேபி சங்கி கும்பல்கள் இருக்கு. அப்போ வன்னியரசு அவர்கள் பேசினதை இவர்கள் மறுக்க முடியல. ராமாயணம் வழங்கும் புத்தகம் வழங்கும் போராட்டம் பண்ண போறோம் அப்படின்னா ராமன் பேசியது, ராமன் சீதையை பத்தி பேசியது, சம்புகனை ஏன் கொலை செய்தது அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்ல சொல்லுங்க. ஏன் ஜர்க்கா வராங்க? ராமனை பத்தி பேசினா ஏன் ஆடி போயிடுறாங்க? ஏன்னா ராமனை பற்றி தமிழ் ராமன் தமிழ்நாட்டில் ஆஹ் வியாபாரமாகாத கடவுள். கோவிலுக்கெல்லாம் போவாங்க, அவ்வளவுதான். வடநாடு மாதிரி ராமரின் பெயரால் ஆஹ் வன்முறையோ கொலையோ ஜெய் ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களை இழுத்து போட்டு அடிச்சு கொல்லக்கூடியதெல்லாம் இங்க கிடையாது.
இல்ல, அதனாலதான் இங்க அவங்க முருகனை வந்து பேசுறாங்க.
முருகனை எடுக்கக்கூடியவர்கள். அப்புறம் இவங்க பேசுறது அப்படிங்கிறது வந்து ராமாயணத்தை வந்து அம்பலப்படுத்திட்டாரு, நிறைய தடவை அம்பலப்படுத்தியாச்சு ராமாயணம் ராமர் அப்படிங்கிறவரெல்லாம். வன்னி அரசு அதை திரும்பவும் செஞ்சிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அப்படிங்கும்போது இவங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
சம்பூகனை வதம் செய்தால் ஒரு பிராமணர் வந்து உயிர் பிழைப்பார்.
அதான் சொல்றேன்.
சம்பூகன் மோட்சம் போவதற்கு ஆசைப்பட்டாரு, அப்போ உயிரோடு எப்படி மோட்சம் போக முடியும்?
ஓ,
அதனால ராமர் வந்து அதை வதம் செய்தார் அப்படின்னு திருச்சி கல்யாணராமன் நினைக்கிறேன், அவர் கூட ஏதோ பேசியிருக்கிறார்.
திருச்சி கல்யாணராமன் சிறையில் இருக்க வேண்டியவர், ஆஹ் பாஜகவினுடைய ஆதரவுனால வெளியில சுத்திக்கிட்டு இருக்கிறார். ஆஹ் மோட்சத்துக்கு அனுப்பக்கூடிய வேலையை ராமன் செய்கிறார் செய்தார் அப்படின்னா ஒரு பாப்பம் கூட மோட்சத்துக்கு போகணும்னு நினைக்கல பார்ப்பனர் அப்படின்னு வச்சுக்கோங்க. இரு போட்டுக்கிறோம், ஏன்னா நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்க, ஏங்க மரியாதை இல்லாம பேசுறீங்க அப்படிம்பாங்க அப்படின்னு கேட்பீங்க நீங்க. அது உங்களுக்காக நான் வந்து சொல்ல வேண்டியதா இருக்கும். ஒரு பார்ப்பனர் கூட மோட்சத்துக்கு போகணும்னு ஆசைப்படவே இல்லை பாருங்க, அதுவும் ராமரின் கையால். ஏன் சம்பூகன் மட்டும் ஆசைப்பட்டாரு? இவங்க தமிழிசை பேசும்போது சொல்லியிருப்பாங்க, கம்பராமாயண புக்கை கொடுங்க, ஏன் வால்மீகி ராமாயணத்தை கொடுங்க, வால்மீகி எழுதின ராமாயணத்தை கொடுக்க வேண்டியது தானே. வால்மீகி எழுதின ராமாயணத்தில் தான் ராமர் எப்படிப்பட்ட அயோக்கியர் அப்படின்னு எழுதியிருக்கிறது. அதை எடுத்து சொன்னவர் அம்பேத்கர், நாம சொல்லல. ராமர் எப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு, என்னெல்லாம் பண்ணி இருக்கிறாரு அப்படிங்கிறது வால்மீகி ராமாயணத்தில் ஒளிவு மறைவு இல்லாம இருக்கு.
அதை இன்னொரு அதை இன்னொரு சொற்பொழிவாளர் கூட சொல்றாருல, அது வந்து தர்மம், அது இந்து தர்மம்.
கம்பர் அதை மறைச்சிட்டாரு.
ஏன்னா ராமர் வந்து சக்திரியர்.
என்ன தர்மம் இல்ல, இந்து தர்மம்னா என்ன பண்ணுமா? ராமர் சத்திரியர், சரி, இந்து தர்மம்னா என்ன? சம்பூகனை கொலை பண்றதா?
இல்ல, நான் ராமர் வந்து மான்கறி சாப்பிட்டாருன்னு சொல்றதோ, வதம் செய்தாருன்னு சொல்றதோ,
ஆஹ் ஒரு சத்திரியரின் பெயராலோ அவங்க அவங்க இந்த நாலு வர்ணத்தை உருவாக்கியவர்கள் பார்ப்பனர்கள். பார்ப்பனர்களே ஒரு அவதாரம் எடுத்து பார்ப்பன கடவுள் இப்படி சம்பூகனை கொண்டு இருந்தா அம்பலப்பட்டு போயிருப்பாங்க. அதனால பார்ப்பனர்கள் எப்பொழுதுமே கதை எழுதும் பொழுது அடுத்தவர்களை வைத்து கதை எழுதுவது, ராமர் சத்திரியர் அவர் கொன்றார் சரியானது, ராமரை ஏன் நீ பார்ப்பான் ஆக்கலை, ஏன்னா நீ மாட்டிப்ப. கம்பர், வால்மீகி இவர்களெல்லாம் பார்ப்பனர்கள் இல்லை.
இல்ல, ராமர் ஒரு அவதாரம், அவரை இந்த ஜாதியில மாத்துங்க அந்த ஜாதியில மாத்துங்கன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
இல்லைங்க சார், அப்படியெல்லாம் ஒரு அவதாரமும் இல்லை. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதை. அந்த கற்பனை கதையை பார்ப்பனர்கள் எழுதும்போது
அது உங்க நம்பிக்கையா இருக்கலாம், அவங்க நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
சார்,
இந்துக்களின் நம்பிக்கைக்கு எதிராக ஏன் பேசுறீங்க?
ஜுராசிக் ஜுராசிக் பார்க் படம் நீங்க பார்த்துருப்பீங்க. டைனோசர் அப்படிங்கிறது ஒண்ணு இருந்தது, அதனுடைய படிமம் கிடைத்தது, அதுல இருந்து இப்படி ஒரு விலங்கு இருந்தது அப்படின்னு எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஜுராசிக் டைனோசரனுடைய படிமமே கிடைச்சிருச்சு, ராமரோட படிமம் கிடைக்கல. அதை வச்சு ராமர் அப்படிங்கிறது ஒரு ஆதாரமே இல்லை சார்.
பெரும்பான்மை மக்களின் அடிப்படையில் அடிப்படையில் ராமர் கோயில் அயோத்தியில வந்துருச்சு.
சார் நம்பிக்கை இருக்குங்கிறதுக்காக சார் நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறதுக்காக அறிவியல் ரீதியாக சார் இப்ப என்ன ராமர் இருக்காருன்னு சொல்லணுமா?
அந்த நம்பிக்கையை ஏன் இப்ப திரும்ப திரும்ப போய் புண்படுத்துறீங்க?
சரி இருந்தாரு இருந்தாரு, இப்ப பேசுவோம், ராமரை பத்தி பேசுவோம். ராமன் ஏன் சம்போகனை கொல்லணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒரு பார்ப்பான் செத்து போனதுக்கு காரணம் சம்போகன் அப்படிங்கிற ஒரு சூத்திரன் தவம் செய்ததுக்குங்கிறது சொல்றீங்க. அந்த முன் வரியை விட்டுடுறீங்க. வானதியோ தமிழிசையோ பிஜேபி கும்பலுக்கோ ஏன் அந்த சொல் அந்த வரியை சொல்வதற்கு பயப்படுறீங்க?
கல்யாணராமன் சொல்றாருல்ல, உன்னை கொலை செய்யலாம் கொலை செய்யலாமான்னு கேட்டு ராமன் கொலை செய்தார்.
ஆஹ் ஐயோ, கொலை செய்வதில்லை. எந்த அளவிற்கு அவங்களுக்கு கருணை பாத்தீங்களா? ஆஹா, பார்ப்பனர்களுடைய தந்திரம் வந்து புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல வரேன். நான் கேட்டுட்டு தான் கொலை பண்ணினேன், அது நியாயம். கொலை செய்தது தவறு இல்லையா? அப்போ கேட்டுட்டு கொலை செய்தால் தப்பு இல்லை.
ஆணவ கொலைகள் தொடர்ந்து இங்க நடக்குது. நீங்க ஆட்சியில இருக்கீங்க, தனிச்சட்டம் நீங்க தான் கொண்டு வரணும். அதை கேட்டா ராமன் வந்து ஆணவ கொலை செய்தார்னு திசை திருப்புறீங்களே, இந்து மக்களுடைய நம்பிக்கையை வந்து கேள்வி எழுப்புறீங்களே, இது நியாயமா?
ஆணவ கொலைக்கு பதில் சொல்லணும். ராமனை இன்னும் முடிக்கல, ராமர் கவன கவனிச்சுட்டு வரேன். இப்போ ராமர் அப்படிங்கிறவர் பார்ப்பனர் அல்லாத ஒருவர், அதுவும் சூத்திர வர்ணத்தை சேர்ந்தவர் வந்து தவம் பண்றாரு. அதனால ஒரு பார்ப்பனன் இறந்து போயிடுவான்னு ஒருத்தர் வந்து சொன்னோன்னு அதை நம்பி ஒரு மனிதனை போய் கொல்லுகின்ற முட்டாளாக ராமர் இருந்திருக்கிறார்.
சூத்திரர் எப்படி தவம் செய்யலாம் என்று ராமர் கொலை செய்யல. ஒரு பிராமணரின் உயிரை காப்பாற்றுவதற்காக, அந்த சூத்திரனோட ஆசையை நிறைவேற்றுவதற்காக
பிராமணன் ஏன் செத்து போனாரு? ஃபர்ஸ்ட் திங், அந்த பிராமணர் ஏன் செத்து போனாருன்னு சொன்னாங்க வால்மீகி ராமாயணத்தில். அந்த பிராமண குழந்தை ஏன் செத்து போனதுன்னு வந்து ராமர் நாரதர் ஆஹ் ஒரு சூத்திரர் தவம் செய்தால் பிராமணன் செத்து போயிடுவான்.
ஒரு சூத்திரர் ஒரு சூத்திரர் தவம் செய்தால் செய்வதால்.
எங்கேயோ கொட்டினதுக்கு எங்கேயோ நெறிக்கட்டுச்சுன்னு சொல்ற மாதிரி இல்லை. அவர் தவம் செய்தால் ஏன் ஒரு பிராமணன் சாவணும்? அது எப்படி? அதை ராமர் ஏத்துக்கிறாருன்னா அவருக்கு அறிவு இருக்கா இல்லையா? இது ஒரு ஒரு அரசனாக இருந்தவன் சரியா பார்க்க தெரியாதா? எது நியாயம் எது தர்மம்னு பார்க்க, ஏன் அவன் செத்து போனானா அவன் செத்து போனதுக்கு காரணம் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணணும். அவனுக்கு ஏதாவது உடம்புல பிரச்சனையா இல்லை அவனை யாராவது கொன்னு விட்டாங்களா?
என்னங்க கடவுளே கேள்வி கேட்குறீங்க?
சார் எல்லாரையும் கேள்வி கேட்போம் சார். நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், ராமனுக்கு இது கூட சிந்திக்கக்கூடிய திறனே இல்லையா? இல்லை, அதான் உண்மை. இப்ப ராமர் இருக்கிறாரு, நாங்களாம் கற்பனை அப்படின்னு சொன்னா ஒத்துக்க மாட்டேன்றீங்க. ராமர் இருக்கிறாரு, இருந்த ராமன் அறிவற்றவன். ஒருத்தர் வந்து சொன்னோன்னே சம்பூகன் தவம் பண்றதுனால ஒரு பிராமணன் செத்து போயிட்டானா அந்த பிராமணனுக்காக அவனை போய் நீ கொலை பண்ற? அவர் கொலை செய்ய போனாரு, அவர் தவம் பண்ணிட்டு இருந்தனால எதுக்குப்பா தவம் பண்றேன்னு கேக்குறாரு. நான் இந்த மாதிரி மோட்சத்துக்கு போனோம், நீ செத்து போயெல்லாம் மோட்சத்துக்கு போவானா, நானே உன்னை கொண்டு அமிச்சிடுறேன் அப்படின்னு ராமர் கொண்டு விட்டாரு. இந்த மோட்சத்துக்கு போகக்கூடிய ஆசை ஒரு பிராமணனுக்கு இருந்தால் ராமர் போய் கொன்றுப்பாரா? ஒரு பிராமணன் செத்து போனான், அதுக்கு என்ன காரணம்னு சொன்னாதான் அது ஏன் பேச மாட்டேன்றாங்க தமிழிசையோ வானதியோ ஜர்க்கா வராங்க. அப்ப ராமர் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்ட அயோக்கியன் அப்படிங்கறத அம்பேத்கர் நல்ல விளக்கமா எழுதியிருக்கிறாரு. அந்த புக்கை வந்து நாம கொடுக்கலாம் மக்களுக்கு. சாரி, நாங்க கொடுக்குறோம், நீங்க கொடுக்க மாட்டீங்க, நாம கொடுக்க வேண்டியதான்.
அவங்க கம்பராமாயணத்தை கொடுப்பாங்க, நீங்க
கம்ப ராமாயணத்தை ஏன் சார் கொடுக்குறீங்க? வால்மீகி ராமாயணத்தையே கொடுங்க. ஆஹா, வால்மீகி பார்ப்பனரா, அவர் எப்படி எழுதியிருக்கிறார், ஆஹா ஓஹோன்னு வால்மீகியை தூக்கி கொண்டாடும் பொழுது வால்மீகி ராமாயணத்தில் ராமன் எப்படிப்பட்டவன், மனைவியை எப்படியெல்லாம் கொடுமை செய்திருக்கிறான், மனைவியை எப்படி காட்டுல விட்டுட்டு அம்போன்னு விட்டு வந்தான் அப்படிங்கறதெல்லாம் அதுல இருக்கு.
மனைவியை கூட்டின்னு வரதானே போனாரு ராவணனை கொன்னுட்டு.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு?
நான் அதை தான் சொல்ல வரேன். பார்ட் பார்ட்டா தேவையானதை மட்டும் எடுத்து பேசிக்கிறாங்க பிஜேபி கும்பல். சார், ராமர் விலை போகாத கடவுள் சார். இவங்க வந்து எல்லா கடவுள்களும் மனிதனால் உருவாக்கப்பட்டது தான். ஏன்னா சார் சார் கடவுள்
இல்ல, அதெல்லாம் உங்க நம்பிக்கை. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், இல்லாம போகலாம். மற்றவங்க நம்பிக்கையை மதிக்க கத்துக்கோங்க.
ஏன்னா அப்ப நீ வந்து எப்படி பேசுற? இப்ப எங்க நம்பிக்கையை நீ மதிச்சியா? அந்த ராமன் சூத்திர வர்ணத்தை கொல்லுவான் அப்படின்னு நீ கதை எழுதி வச்சா அதை நான் நம்பணுமா? அப்ப என்னுடைய உணர்வை நீ புண்படுத்துறல்ல, அப்ப நான் கேள்வி கேட்பேன்ல. அப்ப எங்களுக்கு மட்டும் மனசு இல்லையா? சங்கிகளுக்கு மட்டும் தான் மனசு இருக்கா?
அதே அதே கேள்வி நீங்க கிறிஸ்தவர்கள் கேட்கறீங்களா, இஸ்லாமியர்கள் கேட்கறீங்களா? இந்து மதத்தை மட்டும் குறி வைக்கிறீங்களே.
நான் என்ன ரொம்ப சிம்பிள். மதமற்றவர்கள் நீங்க நீ ஒரு ஆப்ஷன் கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா நாங்க அது உள்ள போய் விழுந்துடுறோம். உங்களை யாரையும் நாங்க கேள்வி கேட்க மாட்டோம். ஏன் அந்த ஆப்ஷன் உருவாக்குறதுக்கு உனக்கு ஜர்க் ஆகுது? ஏன் நீங்க பண்ண மாட்டேன்றீங்க
அந்த ஆப்ஷன் உருவாகாமலேயே இந்து மதத்தை கேள்வி எழுப்புறீங்களே,
சார்? ஆப்ஷன் ஊர் இப்ப நான் இந்து மதத்தை கேள்வி கேட்கிறேன் சார். சட்டம் என்ன இந்துன்னு சொல்லுது. என்ன சட்டம் இந்துன்னு சொல்ற வரைக்கும் நான் கேள்வி கேட்டுட்டு தான் இருப்பேன். மதமற்றவர்கள் ஒரு ஆப்ஷனை கிரியேட் பண்ணி கூட எனக்கு எந்த மதத்துக்கு போகவும் விருப்பம் கிடையாது. நான் அது உள்ள போயிட்டேன்னா உங்க எந்த மதத்தையும் நான் கேள்வி கேட்க போறது இல்லை. ஆப்ஷன் கிரியேட் பண்ணுன்றேன்.
அப்ப அந்த சமத்துவ இணைய விட்டுருவீங்களா என்ன? அது லாஜிக்கா இல்லையே நீங்க சொல்றது.
என்னது என்னது? இல்ல, மதமற்றவர்கள் ஒரு ஆப்ஷன்.
இந்து மதத்துல இருக்கிற சமத்துவமற்ற தன்மைகளை கேள்வி எழுப்புறோம், ஜாதி அமைப்பை கேள்வி எழுப்புறோம்னு சொல்றீங்க.
ம் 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 ம்
ஒரு மதமற்றவர்கள்னு ஒரு விஷயம் உண்டாயிட்டா அப்ப அதை கேள்வி எழுப்ப மாட்டீங்களா?
இல்ல, நான் என்ன நான் உனக்கு கேள்வி கேட்கறது கஷ்டமா இருக்குதுன்ற. நான் என்ன சொல்றேன், எனக்கு அந்த ஆப்ஷன் இல்லாததுனால உன் மதத்திலேயே உட்காந்துக்கிட்டு உன் மதத்துல இருக்க குளறுபடிகள்லாம் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். என் நேரத்தை விட்டுட்டு, என்னோட உழைப்பை விட்டுட்டு. நான் என்ன கேட்கறேன், எனக்கு ஒரு ஆப்ஷன் கிரியேட் பண்ணி கொடு. நான் இஷ்டம் இருந்தா இங்க பேசுறேன், இல்லைன்னா அங்க போய் உட்காந்துக்கிறேன், என் வேலையை பாக்குறேன்.
இப்பவே அந்த ஆப்ஷன் இருக்கே உங்களுக்கு.
இல்லையே, மதமற்றவர்கள்னு ஆப்ஷன் கிடையாது. மதமற்றவர்கள் ஆப்ஷன் இல்லையே.
நாத்திகம் பேசுறவங்களும் இந்துக்கள் தான் சட்டப்படி.
ஆஹ் அதுதான். நீ ஏன் எங்களை இந்துக்கள்னு சேர்க்கிற?
ஆனா உங்க விருப்பப்படி நீங்க இப்போ பேசாம இருக்கலாம்ல, மாறிக்கலாம்னு.
சார் அப்படிலாம் இல்லை சார். நான் இந்து மதத்தில் என்ன சட்டம் சொல்ற வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய குளறுபடிகளை எனக்கு ஒரு வர்ண சாயத்தை பூசி பார்ப்பனர்களுடைய பண்பாட்டு ஆரிய கலாச்சாரத்தை வந்து எனக்கு எடுத்துட்டு வந்து எனக்கு ஒரு சூத வர்ணத்தை பூசி என்னை அசிங்கப்படுத்தினால், என்னை இழிவுபடுத்தினால் நான் கேட்க தான் செய்வேன்.
ராமரே பார்ப்பனர் இல்ல,
அதை தான் திரும்ப சொல்றேன். ஏன் பார்ப்பனர்கள் கதை எழுதும் போது அந்த அவதார புருஷன்களை பார்ப்பனர்களாக எழுத மாட்டேங்கிறீங்க? ஏன் பயப்படுறீங்க?
வால்மீகி பார்ப்பனரா?
அதை தாங்க சொல்றேன். வால்மீகின்னு ஒருவர் எழுதிட்டா சார் சார் இல்ல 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 நான் இல்லைங்க, வால்மீகின்னு ஒருவர் இருந்தாராங்கிறதும் கிடையாது.
எழுதின வால்மீகியும் பார்ப்பனர் இல்ல, ராமரும் பார்ப்பனர் இல்ல. ஆனா எல்லா பழியும் பார்ப்பனர் மேலேயே போடுறீங்களே.
வால்மீகி இரு பாருங்க, இல்ல இல்லைங்க சார்.
வால்மீகியே இல்லைங்கிறீங்களா?
இப்போ ஒரு பார்ப்பனர் உட்காந்து ஒரு ராமாயண கதையை எழுதுகிறார். எழுதி முடிச்சோன்னா அவரு யோசிக்கிறாரு, இதை இப்ப நான் தான் எழுதினேன் அப்படின்னு பேர் போட்டுக்கிட்டானா மக்கள் ரிவிட் அடிப்பாங்க அடிப்பாங்க. அதனால இதை எழுதியது வால்மீகின்னு எழுதிடுவோம், பை வால்மீகி. அந்த வால்மீகி பார்ப்பனர் அல்லாதார் அப்படின்னு நம்ம எழுதிடுவோம். அப்போ அடியெல்லாம் பா வால்மீகிக்கு உழட்டும். ஆனா நான் இந்த கதையை நான் தான் எழுதினங்கிறது யாருக்கும் தெரிய போறதில்ல சார்.
இல்ல நீங்க சந்தேகப்படலாம், ஆனா இந்த அளவுக்கு சந்தேகப்படலாமா?
இதுதான் சார் உண்மை, இதுதான் உண்மை. இது எல்லாம் கற்பனை கதைகள். நான் அதான் சொல்ல, பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த டைனோசருக்கே வந்து உங்களுக்கு வந்து டிஎன்ஏ இருக்கு, படிமங்கள் கிடைக்குது.
பத்து அவதாரம் எடுத்திருக்கிறாரு, ஒரு அவதாரத்துக்கு கூட இப்ப சாட்சியே இல்லை, ஆதாரமே இல்லை, எல்லாமே நம்பிக்கைன்றீங்க. அப்ப கேள்வி கேட்க தான் செய்வோம். நம்பிக்கையை கேள்வி கேட்க தான் சார் செய்வோம்.
நம்பிக்கையின் அடிப்படையில தான் நம்பிக்கை நம்பிக்கையின் அடிப்படையில் தான் மேடம் நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
சார், ஒரு நம்பிக்கையை கேள்வி கேட்பதுதான் பொருள் முதல்வாதம். அதுதான் நம்ம கேள்வி கேட்கிறோம்ல, தப்பு இல்ல? நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லக்கூடாது இல்ல?
ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் வேணும்னு கேட்டா நீங்க வந்து ராமரை குற்றம் சொல்றீங்களே, நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க. இப்ப விசிகால இருந்து வன்னியரசு பேசுறாருன்னா கூட்டணியில இருக்காங்க, முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கலாம்.
இப்போ ஒரு இப்போ ஆணவ கொலை நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு தனி சட்டம் வேணும் வேண்டாம் அப்படிங்கறத முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. பட் மற்ற கட்சிகள் கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களே வந்து வேணும்னு சொல்றாங்க. அப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த தனிச்சட்டம் தேவையா அப்படிங்கிறத ஒரு குழு அமைச்சு ஆஹ் ஆய்வு கூட பண்ணலாம் அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. சரி, இப்போ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறோம். இப்போ கொலை செய்யக்கூடாதுன்னு சட்டத்துல இருக்குது. பெண்கள் பெண்கள் மீதோ எளியார்கள் மீதோ வந்து யாரும் யார் மேலேயும் வன்முறை செலுத்தக்கூடாது. பெண்கள் ஒடுக்கப்பட்ட சமூகம்ங்கிறது ரொம்பவுமே வந்து வல்னரபிள் குரூப், அதனால அவங்க மேல வன்முறை செலுத்தக்கூடாதுன்றது. இப்போ கொலை செய்வது இந்த நாட்டுல நடக்கலையா? திருடுறது இந்த நாட்டுல நடக்கலையா? பெண்கள் மீதான வன்முறை நடக்கலையா? அப்ப சட்டங்கள் இருக்கு, ஆனாலும் இது நடக்குது.
உத்தர உத்தரப்பிரதேசத்துல இருக்கு, குஜராத்ல இருக்கு.
சரிங்களா? இருங்க இருங்க. அப்ப உத்தரப்பிரதேசத்துல ஆணவ கொலை நடக்கலையா? உத்தரப்பிரதேசத்துல ஆணவ கொலையே நடக்கலையா? இப்ப நிஜமாவே உத்தரப்பிரதேசத்துல ஆணவ கொலைக்கு சிறப்பு சட்டம் வந்ததுனால் ஆணவ கொலையே அங்க நடைபெறவில்லை அப்படின்னு இவங்க வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அதை காமிச்சாங்க.
இல்ல அங்க ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து உடனே அந்த வழக்கு விசாரிக்கணும்ன்ற இருக்குல்ல.
சார், நான் தான் சொல்றேன், அப்படி இருந்தது அதனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கறத ஒரு ஆய்வறிக்கையோட பிஜேபி கொடுத்தது அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு அரசு ஏற்க போறது. பட் ஒரு கொலை நடக்குது, ஒரு ஆணவ கொலை நடக்குது, அது எந்த காரணத்தினால நடக்குது? ஆணவ கொலை எதுக்கா சார்? இப்போ ஒரு பெண் மீது ஒருத்தன் வந்து ரேப் பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அவளை வந்து கொலை பண்றான் அப்படின்னா அது என்ன, அவ பெண் என்பதாலேயே கொலை செய்கிறான், வன்முறை பண்றான், ரேப் பண்றான் அப்படின்னு ஒரு அர்த்தம். ஒரு குழந்தைய வந்து மிஸ்பிஹேவ் மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு குழந்தை, சின்ன குழந்தை அப்படிங்கும்போது பயன்படுத்தி பயன்படுத்திக்க முடியும்னு தெரியுது. அப்போ இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு வன்முறைக்கு பின்னாடியும் ஒரு காரணம் ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ பிஜேபி வந்து இஸ்லாமியர்கள் மீது வந்து ஏன் வந்து வன்முறை செலுத்துது, அதுக்கு அவங்க பின்னாடி ஒரு ஐடியாலஜி காரணமா இருக்கு. அப்போ ஆணவ கொலைக்கு பின்னாடி இருப்பது என்ன காரணம்? ஜாதி தானே காரணம். அப்ப அந்த ஜாதியை பற்றி ஏன் பிஜேபி பேச மாட்டேங்குது? நான் இப்பயே சொல்றேன், ஆணவ கொலைக்கு சிறப்பு சட்டம் வேணும்.
இல்ல பிஜேபி பேசுது, பேசல.
ஏன்னா
எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் சொன்னாரு தனிச்சட்டம் கொண்டு வருவோம்னு, இப்ப தனிச்சட்டம் அவசியம் இல்லைன்னு சொல்றாருன்னு பாஜக அதே பாஜக கேள்வி எழுப்புறாங்கல்ல, அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சரி பிஜேபியோ சார், நான் நான் என்னுடைய பதில் ஆணவ கொலைக்கு சிறப்பு சட்டம் வேணும்னு கூட்டணி கட்சியிலேயே இருக்கும் பொழுது முதலமைச்சர் இது குறித்து மீண்டும் பேசலாம், மீண்டும் ஆய்வு செய்யலாம், இது குறித்து பரிசீலனை பண்ணணும் அப்படிங்கறதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கு. இப்ப நான் என்ன சொல்றேன், பிஜேபி தமிழ்நாட்டில் ஒரு போராட்டம் பண்ணட்டுங்க, ஆணவ கொலையை தடுத்தே தீர வேண்டும்.
இப்ப அண்ணாமலை சொல்லியிருக்காரு, காதல் திருமணம் செய்ய விரும்புறவங்க கமலாலயத்துக்கு வாங்கன்னு.
என்னென்ன போராட்டம் பண்ண போறாங்க? அப்படி ஐயோ இந்த நியூஸ் எனக்கு கேள்விப்படவே இல்லையா, ரொம்ப முக்கியமான நியூஸ் ஆச்சு, ரொம்ப இம்பார்ட்டன்ட் நியூஸ் சார், நல்ல விஷயம் சார். ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்பவர்கள், காதலித்து திருமணம் செய்து கொள்பவர்கள், ஏற்கனவே கம்யூனிஸ்ட் வந்து எங்க ஆஃபீஸ் திறந்திருக்கோம் வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இனி காதலர்கள் கம்யூனிஸ்ட் ஆபீஸ்க்கு போகலாம்
இல்ல, ஆனா லவ் ஜிஹாத் இதெல்லாம் பேசுற பாஜக இன்னைக்கு பாருங்க அண்ணாமலை சொல்லியிருக்காரு, கமலாலயத்துக்கு வாங்க.
சார். பண்ணி வைக்கட்டும்னு நான் சொல்றேன், நான் வரவேற்கிறேன்னு தான் சொல்றேன். நீ ஒரு பக்கம் ஜாதி வன்முறையை தூண்டிக்கிட்டு மதக்கலவரம், லாவண்யாங்கிற ஒரு குழந்தை இறந்த பொழுது அதை வைத்து மதக்கலவரம், மதமாற்ற பிரச்சனை இருக்குதுன்னு மதக்கலவரம் பண்றதுக்கு எல்லா வன்முறை வேலையையும் சூழ்ச்சியையும் சதித்திட்டத்தையும் பண்ணது இதே அண்ணாமலை தான். இப்ப அண்ணாமலை இப்படி சொல்றாரு அப்படிங்கிறதுக்காக யாராவது பிஜேபி ஆபீஸை நம்பி போவாங்களான்னு கேட்டீங்கன்னா போக மாட்டாங்க. அதுதான் உண்மை. சரி, அப்படியே அண்ணாமலை சொல்லிட்டாரு அப்படின்னு காதலர்கள் இனி கமலாலயத்தில் போய் திருமணம் செய்து கொள்ளுங்கள், ஜாதி மறுப்பு திருமணம், மதம் மறுப்பு திருமணம் செய்து கொள்ளுங்கள் தான் நான் சொல்றேன். நான் என்ன வேண்டாம் நான் சொல்ல போறேன், போய் பண்ணுங்க. ஆணவ கொலைக்கு ராமர் காரணமா ராமாயணம் காரணமாக இருந்ததானா? ஆமா, ஜாதி தான் பிரச்சனையாக இருந்தது சம்பூகன் தவம் செய்வதில் ராமனுக்கு.
எல்லாவத்திலையும் வந்து ராமர் தான் பிரச்சனை, என்ன கூட வந்து இந்தி இசைன்னு சொல்றாங்கன்னு தமிழிசை சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா. ம்.
இந்தி வேண்டாம், வட இந்தியா வேண்டாம் அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஆனா பஞ்சாப் முதலமைச்சரை இங்க வர வச்சிருவீங்க, அவரு கூட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவீங்க.
தமிழிசை அவர்களுக்கு வந்து ஆஹ் ஒரு பொய் புரட்டு இதன் மீது தான் அவங்க வந்து அவங்களுடைய பயணம் இருந்திருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு தலைமை பண்பு, நேர்மை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இப்போ நம்ம வந்து ஹிந்தி திணிப்பை தான் நம்ம எதிர்க்கிறோம். நாங்கள் வடநாடு வேண்டாம் அப்படின்னு எல்லாம் நாங்கள் சொல்லலை. நாங்கள் வேண்டாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்னு நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். வடமாநிலங்களுக்கு பாரபட்சமாக நிதி ஒதுக்குறதுல வந்து பிஜேபி பாரபட்சமாக செயல்பட்டுட்டு இருக்குது. அப்ப நம்ம கேள்வி கேட்போம்ல, உத்தரப்பிரதேசத்துக்கு எப்படி நீங்க இவ்வளோ பல கோடி ரூபாய் நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்க, எப்படி சமஸ்கிருதம் அப்படிங்கிற ஒரு மொழிக்கு நீங்க இத்தனை ஆயிரம் கோடி நீங்க செலவு பண்றீங்க? அப்போ பாரபட்சம் பார்ப்பது யார்? தமிழ்நாட்டை வேண்டாம் என்று சொல்வது யார்? பிஜேபி தானே. நாங்க சொல்லல. அப்போ அப்போ பொய் புரட்டு தான் தமிழிசையினுடைய அரசியல் அடையாளம். அதை வச்சுதான் நீங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படி சொல்லிட்டீங்கன்னு பொய் பேசுறது அப்படிங்கிற. இந்த இசை நல்லாவே பொய் பேசுவாங்க. தமிழிசையாக இருந்ததால அவங்க பொய் பேசியிருக்க மாட்டாங்க, இந்திய இசையாக இருப்பதனால அவங்க பொய் பேசுறாங்க.
இந்து மதத்தின் மீது நீங்க வந்து கேள்வி எழுப்புறீங்க, இந்து மத நம்பிக்கையின் மீது கேள்வி எழுப்புறீங்க அப்படின்னு இந்த சமீப காலமா சில சர்ச்சைகள் ஏற்படாம இருந்துச்சு. இப்ப இந்த ராமர் விஷயம் பெரிய பூதாகரமா அஹ் வெடிச்சிருக்கு. பாஜகவினர் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க.
இல்ல, அதெல்லாம் இங்க ஒண்ணும் வெடிக்காது, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருதுங்க. எப்போதுமே மதக்கலவரம் செய்து ஆட்சியை பிடித்து கொண்டிருந்தவர்கள் அப்படிங்கிறது போக இப்ப இன்னொரு அடிஷ்னலா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அவங்க ஓட்டு திருடி வாக்காளர் பட்டியல்களில் வந்து திருட்டுத்தனம் தில்லுமுல்லெல்லாம் பண்ணி தான் அவர் ஜெயிச்சிருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு எதெல்லாம் பண்ணி மக்களை ஏமாற்ற முடியும் அப்படிங்கிறது செயலில் பிஜேபி இறங்குவாங்கிறது தெரியும். அது இப்ப இறங்கி இருக்கிறாங்க. அதுக்கு ராமர் கை கொடுப்பாரான்னா மாட்டார்.
ராமரை அவ ராமரை அவதூறா பேசுறவங்களுக்கு இந்தியா கூட்டணிக்கு இந்துக்கள் வாக்களிக்க கூடாது.
ராமரை அவதூறா பேசுபவர்களுக்கு, ராமரை வணங்கிய சம்பூகனை கொல்லலாம், ராமனை வணங்கும் இந்துக்களை வந்து ஆணவ கொலை செய்யலாம், ராமனை வணங்கும் இந்துக்களுக்கு அவர்களுடைய மொழியை புறக்கணிக்கலாம். இப்ப தமிழ்நாட்டுல தமிழை ராமரை வணங்கக்கூடிய சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு வரி எவ்வளவு போடுறீங்க? அவங்களுக்கான நிதி ஒதுக்குறதுல நீங்க எந்த அளவுக்கு பாரபட்சம் காட்டுறீங்க? அவங்களுடைய அவங்க பேசுகின்ற இங்க தமிழ் மொழியை நீங்க புறக்கணிக்கிறீங்க. ராமரை எதிர்த்து விட்டால் ஓட்டு போடக்கூடாது. நீங்க ராமரை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா, ராமர் தானே பாரத அடையாளம்னு சொல்றாங்க.
ஏங்க, ராமரை கும்பிடுகின்ற மக்கள் ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார்கள். இப்ப என்ன, இதுக்கு என்ன பதில்? இப்ப இதுக்கு என்ன பதில் த இந்தி இசை சொல்லிடுவாங்க? ராமனை வணங்கக்கூடிய ஒருவரை ராமரை வணங்கக்கூடிய இன்னொருவர் கொலை செய்கிறார். ஏன் இப்ப இதை பத்தி பேசணும்ல? அவங்க சொல்றதுனால இது நடக்குமா சார்?
அதுக்கு தனிச்சட்டம் கொண்டு வாங்க.
நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், தனிச்சட்டம் வேணுமா? அதை பத்தி முதல் முதலமைச்சர் ஆய்வு செய்யணுங்கிறத என்னுடைய கருத்தாக இருக்கிறது. பிஜேபி போராட்டம் செய்யட்டும், தமிழ்நாடு முழுக்க ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் வேணும். ஏன்னா ஆண்ட ஜாதிகள்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த ஆண்ட ஜாதிக்குள்ளேயே அங்க கூடிய அந்த ஜாதிகளுக்குள்ளேயே காதல் செய்தால் கூட, திருமணம் செய்தால் கூட கொன்று விடுகிறார்கள். அப்போ ஆணவ படுகொலை நடக்கிறது அப்படின்னா பட்டியல் சமூகத்தை மட்டும் பாதுகாக்க கூடாது, எல்லா சமூகத்தையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிறப்பு சட்டம் அப்படின்னு கேட்கறவங்களோட சொல்லக்கூடிய காரணமாக இருக்கிறது. பிஜேபிக்கு நேர்மை இருந்தால், சமூக நீதி சிந்தனை இருந்தால், சமத்துவ சிந்தனை இருந்தால் அவங்க ரோட்ல இறங்கி போராடட்டும், ஆணவ கொலைக்கு சிறப்பு சட்டம் வேணும்னு சொல்லட்டும், வாங்கன்ற களத்துக்கு வாங்கன்ற.
இல்ல, ஆட்சியில திமுக இருக்கு.
அவங்க செய்யலல்ல, செய்யலல்ல. பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கொடுப்பாங்க இல்லையா, அதுல சொல்ல சொல்லுங்க சார், நாங்கள் வந்தால் ஆணவ படுகொலையை நடக்காமல் தடுத்து விடுவோம், சிறப்பு சட்டம் கொண்டு வருவோம், ஜாதி ஏற்றத்தாழ்வே இருக்காது, ஜாதி ஏற்றத்தாழ்வோட எவன் பேசினாலும் தூக்கி உள்ள போட்டுருவோம், அவனோட சொத்தையே பறிமுதல் பண்றோம் மேனிஃபெஸ்டோ கொடுக்க சொல்லுங்க சார்.
நீங்க அதை செஞ்சுட்டா அவங்க அது செய்யறதுக்கு வசதியே இல்லைல்ல.
நாங்க செய்ய சார் நாங்க செய்யல. இப்ப பிஜேபிக்கு இது வசதி, டிஎம்கேவை அட்டாக் பண்ணலாம்ல, பண்ண சொல்லுங்க. டிஎம்கே சப்போர்ட்டர் நானே சொல்றேன் சார், டிஎம்கேவை அட்டாக் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு மிக பெரும் வாய்ப்பு பிஜேபிக்கு கிடைச்சிருக்குது. ஜாதிக்கு எதிரான, ஜாதி ஏற்றத்தாழ்வுக்கு எதிரான, ஜாதி எதிரான ஏற்றத்தாழ்வு, ஜாதியே ஏற்றத்தாழ்வானது தான், ஜாதிக்கு எதிரான ஒரு போராட்டத்தை பிஜேபி நடத்த சொல்லுங்க. அதுக்கு தலைமையாக ஆஹ் தமிழிசையா, சரி தமிழிசையை வர சொல்லுங்க. முடிஞ்சு போச்சு.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.